ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம. பசியாற்றக்கூடிய எண்ணம் வந்தால் உடனே தயவு வந்து விடுமோ? ஒருவேளை இவன் வந்து டம்பாச்சாரம் விளம்பரத்துக்காக செய்யலாம் ஒருவன். இப்போ விளம்பரத்துக்காக ஒருவன் அன்னதானம் செய்கிறேன் என்றால் அது ஆசானுக்கு தெரியும். யாரிடம் தம்பி நடிக்கிறேன்றாங்க. என்ன நடிக்கிறியா நீ? விளம்பரத்துக்கு விளம்பர அன்னதானம் அது ஆசானுக்கு தெரியும். உணர்வுபூர்வமாக அவசியம். அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? என் அன்னை என் தாயினும் சிறந்த தயவுடைய தெய்வமே, நான் பணமும் வந்து அன்னதானம் செய்வதற்கு வாய்ப்பு தர வேண்டும். பணமும் வந்து அன்னதானம் செய்வதற்கு வாய்ப்பு தர வேண்டும் கேட்டால் தான் அப்போ தான் தெரியும். அது என்ன செய்யும்? லோபித்தனம் இடையில பூண்டு லோபித்தனமே பிறவிக்கு காரணம். இந்த லோபித்தனம் பாவத்தின் சின்னம். ஒவ்வொரு மனிதனும் மீண்டும் மீண்டும் பிறக்கிறதுக்கு காரணம் லோபித்தனம் தான். அது காமம் சின்னமாக இருக்கிறான். லோபித்தனம் தான் முக்கியம். அதுக்கு தய சிந்தை உள்ளவனுக்கு லோபித்தனம் வருமோ? வராது. அப்போ தய சிந்தையை வளர்ப்பதற்கு ஒன்றே ஒன்று திருவடி துணை தான். திருவடி பூஜை தான் ஒருவனுக்கு அந்த வாய்ப்பு தரும். அதை ஒரு ஓரிரு நாளில் பெற முடியாது, அப்படியே வளர்க்கணும். இதுக்கு என்ன உபாயன்னு கேட்டான். நீ கதை வைக்காரன்ட்ட உன் கையால் ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சாப்பாடு போடுறான். நல்ல மனசோட வீட்டில் ஒரு அஞ்சு இட்லி பொட்டணம் கட்டிக்கிட்டு அது வீழ்ந்து வணங்கி ஒரு ஏழைக்கு கொடுக்க போகிறேன், அதுக்கு நீ தான் அருள் செய்யணும்னு கேட்டு வீழ்ந்து வணங்கி அதை தொட்டு வணங்கி ஒரு பக்கம் சாப்பிட்டு பார்க்கணும். பத்து இட்லி செய்யும்போது அஞ்சு இட்லி செஞ்சுட்டு ஒரு இட்லி சாப்பிட்டு பார்க்கணும். நல்லா இருக்குது, ஏ சுவையாக இருக்குது அப்படின்னு அவனே தேர்ந்தெடுத்து அது வீழ்ந்து வணங்கிட்டு ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் மாதத்துக்கு கொடு. நான் சொல்வது மாதம் ஒரு ஆளுக்கு. என்ன ஐயா காரணம்? நான் ஒரு ஆளுக்கு போட என் யோகிதான்னு கேட்டான். போட்டு போகிற உன் மனசு இறந்தாதான் பாரு. இந்த பாவி பணம் உனக்கு கிடந்துருமோ? மீண்டும் பிறவிக்கு காரணம் அந்த லோபித்தம் உனக்கு கிடந்துருமோ? தராது.